நண்பர்களுக்கு வணக்கம். Framed structure, semi framed structure என்ன வித்தியாசம்? செமி ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சரில் வீடு கட்டுறது முறையா? ஒரு நண்பர் இந்த மாதிரி பண்ணுறாங்க, இது சரியாக இருக்குமா? இந்த மாதிரி வெவ்வேறு விதமான கேள்விகள் வந்து நம்ம சேனலில் அடிக்கடி கமெண்ட்ஸில் நண்பர்கள் ஷேர் பண்ணுவாங்க. இதை பற்றி ஆல்ரெடி வீடியோ பண்ணியிருந்தாலும் இப்போ கூடுதல் கிளாரிட்டிக்காக சமீபத்தில் கேட்கிற பார்க்குற நண்பர்களுடைய பெனிஃபிட்டுக்காக இந்த ஒரு வீடியோ நம்ம பேசலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம செமி ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர்னால் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து framed structure அப்படிங்கிறது என்னென்னா, காலம் எரெக்ட் பண்ணி கீழே Foundation எடுத்துகிட்டு வந்து ஃபுல்லாகவே காலம், பீம், ரூஃப்னு டோட்டலாக கம்பி கட்டி காங்கிரீட் போடுற முறைகளில் பண்ணுறது framed structure. அதில் செமி framed structure அப்படின்னா என்னென்னா, இந்த ஃபவுண்டேஷனுடைய டாப் லெவல், அதாவது ஒரு பேஸ்மெண்ட் லெவல் வரைக்கும் கீழே இருந்து காலம் எடுத்துகிட்டு வர்றது, தரையில் வந்து ஒரு பீம் போடுறது கனெக்ட் பண்ணி, அப்புறம் அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே வந்துட்டு பிரிக் ஒர்க்லேயே கட்டிடுறது. காலம்லாம் மேலே வர்றது இல்லை, காலத்தை வந்து அந்த லெவல்லையே கட் பண்ணிடுறது. ஸோ இப்படி பண்ணுறத செமி framed structure அப்படின்னு சொல்கிறாங்க. load bearing structure, அதாவது கீழே முழுக்க வந்து நம்ம இந்த ஆர்ஆர் மேசன்ரின்னு சொல்கிற அந்த பெரிய கல், முண்டுக்கல் மாதிரி பெரிய கல்லை வச்சு ஃபவுண்டேஷனை ரெடி பண்ணி அதுக்கும் மேலே முழுக்க வந்து சுவர்களை கட்டி நம்ம வீடு கட்டினது பழைய முறையில் பண்ணியிருப்போம். இப்போ நம்ம பழைய பில்டிங்ஸ் எல்லாமே கோயில்கள்லேருந்து எல்லாமே கட்டப்பட்ட மெத்தட் வந்து இந்த load bearing structure தான். இதில் எப்படின்னா வரக்கூடிய சுவருடைய திக்னஸ் எல்லாமே குறைஞ்சது முக்கால் அடி இருக்கும். பெரிய பெரிய பில்டிங்ஸ் எல்லாம் ஒரு அடி, ஒன்றரை அடி சுவர், ஒன்னேகால் அடி சுவர், இந்த மாதிரிலாம் வெவ்வேறு அளவுகள் இருக்கிறத நம்ம பார்த்துருப்போம். இது வந்து load bearing structure அப்படின்னு சொல்கிறது. இந்த load bearing structure வந்து இப்போ பண்ணுறதுக்கு அந்த ஃபவுண்டேஷனில் நம்ம லே பண்ணக்கூடிய அந்த R R masonry, random rubble மேசன்ரின்னு சொல்லக்கூடிய அந்த மேசன்ரி ஒர்க் பண்ணுறதுக்கு ஒன்று கல் கிடைக்கிறது இல்லை, மெட்டீரியல் அந்த பெரிய அளவில் சைஸில் கல் வந்து கிடைக்கிறது இல்லை. ரெண்டாவது அதை ஒர்க் பண்ணுறதுக்கு சரியான வேலை ஆட்களும் கிடைக்கிறதும் சேலஞ்சிங்காக இருக்குது. ஸோ அந்த பொருட்கள் வாங்கி அதை ரெடி பண்ணுறது கஷ்டமாக இருக்குது. ஸோ நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட்டை சேவ் பண்ணணும். அட் the same time நம்ம வந்து ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சரும் பண்ண முடியாதுங்கிறப்போ இந்த மாதிரி கீழே வந்து Foundation மட்டும் காலம் எரெக்ட் பண்ணி கொண்டு வந்துட்டு டாப் லெவல்லேருந்து வெறுமனே இந்த பிரிக் ஒர்க் மட்டும் பண்ணுறாங்க. ஃபைன், இது வந்து தப்பு அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை. லோடு வந்து ப்ராப்பராக ட்ரான்ஸ்ஃபர் ஆகிற மாதிரி அந்த அமைப்புகள் இருந்தால் ஓகே. இப்போ இந்த செமி framed structure அப்படிங்கிறது வந்து என்ன மாதிரியான அளவுகளுக்கு எவ்வளோ உயரம் இருக்கிற வீடுகளுக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு வச்சோன்னா, ஒரு மினிமம் வந்து ஒரு தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு உள்ள கிரவுண்டு ஃப்ளோர் மட்டும் வரக்கூடிய வீடுகளில் இதை வந்து பெரும்பாலும் ஃபாலோ பண்ணுறாங்க. அதை விட உயரமாக பண்ணக்கூடியவங்க இதை ஃபாலோ பண்ணுறது வந்து அவ்வளோ அட்வைஸ் பண்ணுறது இல்லை. சில நண்பர்கள் ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் வெறும் சுவரை தூக்கிட்டு மேலே ஷீட்டு மாதிரி போகிற இடங்களில் கூட இந்த செமி framed structure முறையை ஃபாலோ பண்ணுறாங்க.
ஆனால் இந்த ரூம் அளவுகள் சுவருக்கும் சுவருக்கும் நடுவில் இருக்கிற டிஸ்டன்ஸ் ஒரு பத்து அடிக்குள்ளே இருக்க மாதிரி சின்ன ஸ்பேனில் இருக்கிற மாதிரி இருந்தால் இதை வந்து பெரிய அளவில் பாதிப்பு இல்லாத மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். ஆனால் இந்த மாதிரி கட்டிட்டு கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் இப்போதைக்கு கட்டிட்டு ஒரு பத்து வருஷம் கழித்து நம்ம அடுத்த ஃப்ளோர் இது மேலே அப்படியே மேலே தூக்குறோம் அப்படின்னா அது அந்த அளவுக்கு வரவேற்க தகுந்தது இல்லை அப்படிங்கிறத நம்ம அந்த அடிப்படையை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த முறையை பயன்படுத்தி பண்ணுறதுல சரியாக தெளிவாக பண்ணக்கூடிய நண்பர்களும் இருக்கிறாங்க. ஆனால் ஏன் வந்து இந்த மாதிரி செமி framed structure பண்ணுறதை வந்து நம்ம அந்த அளவுக்கு வரவேற்க வேணாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த முறையில் பண்ணக்கூடிய நண்பர்கள் பெரும்பாலும் இந்த Foundation லாம் ஒரு ஸ்டாண்டர்ட் அளவு வச்சுருக்காங்க. ஒரு நாலுக்கு நாலு அளவு தான் மேட் கட்டி அந்த Foundation போடுறது, பீம்லாம் வந்து ஒரு ஓரடி அளவில் உயரத்தில் பீம் போடுறது, அதில் ஒரு நாலு டுவெல்லோ இல்லை நாலு சிக்ஸ்டீனோ போடுறது. அதாவது ஒரு சரியான ஒரு ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியருடைய கைடன்ஸ் இல்லாமல் பண்ணக்கூடிய சூழல் நிறையா இருக்குது. ஸோ அதனால வந்து இதை வந்து அவ்வளோவா வரவேற்க வேணாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து இருக்குது. ஸோ நீங்கள் வீடு கட்டுறீங்க அப்படின்னா என்ன அளவில் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்தும், கிரவுண்டு ஃப்ளோர் ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இருக்கக்கூடிய பிளான் அளவுகளில் வரக்கூடிய வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத பொறுத்தும், நீங்கள் அந்த ஸ்பேன்லாம் எவ்வளோ இருக்குது, அதாவது ரூம் அளவு. உதாரணத்துக்கு சில பேர் சொல்கிறாங்க இருபதுக்கு இருபது சைஸில் ஹால் இருக்குது, இதில் பீம் வந்து எவ்வளோ டெப்த்து போகிறதுன்னு கேட்பாங்க. பயமாக இருக்கும் கேட்கும்போதே. ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம ப்ரீ பிளான் பண்ணி அந்த பீமோட அளவு, ஸ்லாபு என்ன திக்னஸ் போடணும், இந்த லோடு ஃபேக்டர்லாம் எப்படி வரும், இதெல்லாம் கணக்கு பண்ணி தான் நம்ம Foundation ஏ போடணும். எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு திடீர்னு மேலே வந்து இதை எப்படி பண்ணுறது அப்படின்னு கேட்கும்போது நமக்கு பயமாக இருக்கும். ஸோ இந்த உங்களுடைய பிளான் வந்து எப்படி வேணுங்கிறத நீங்கள் தெளிவுபடுத்திக்க வேண்டியது முதல் கட்டம். அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சரல் டிசைன், ஒரு கம்பி வரைபடம் ரெடி பண்ணிக்கிட்டு அதன்படி ஃபாலோ பண்ணுறது பெட்டர். ஸோ நீங்கள் பண்ண போகிற வீடுடைய சைஸு, எத்தனை ஃப்ளோரு, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நாம் வந்து இந்த செமி framed structure மாதிரி போகலாமா வேணாமா அப்படிங்கிறத முடிவு பண்ணுது அப்படிங்கிற ஒரு அடிப்படையை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம ப்ராசஸ் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக வரும், நம்ம நினச்சபடி சிறப்பாக அமையும். ஒரு ஐநூறு சதுரடி தான் நான் வீடு கட்ட போகிறேங்க, எனக்கு பட்ஜெட் வந்து ஒரு எட்டுலேருந்து பத்து லட்சத்துக்குள்ளே முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு ஆசையில் கனவுல இருக்கக்கூடிய உங்களுடைய வீடும் ஈக்குவலி இம்பார்ட்டன்ட் டு ஒரு டூ குரோர் த்ரீ குரோர் பட்ஜெட்டில் வீடு கட்டுறதும் ஒன்று தான்னு நான் நம்புகிறேன். ஒரு ஒருத்தவங்களுக்கும் அவங்கவுங்களுடைய பட்ஜெட்டு, அவங்கவுங்களுடைய இட அளவு, அவங்களால எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து வேறு வேறு. ஆனால் இமோஷன் அப்படிங்கிறது ஒன்று தான். ஆனால் எப்படிப்பட்ட ப்ராப்பர்ட்டி, எப்படிப்பட்ட உங்களுடைய கனவாக இருந்தாலும் அதை கட்டுறதுக்கு சரியான தொழில்நுட்ப முறைகளை ஃபாலோ பண்ணுறதும் அப்படிப்பட்ட நண்பர்களை பயன்படுத்தி நம்ம வீடை கட்டிக்க வேண்டியதும் அவசியம். உங்கள் வீடு எந்த கட்டத்தில் இருந்தாலும், மனசில் இருந்தாலும் சரி, இல்லை பேப்பரில் இருந்தாலும், இல்லை ஃபிசிக்கலாக ஆரம்பிச்சிருந்தாலும் ரொம்ப சிறப்பாக வர என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். Thank you so much for வாட்சிங் the video. Thank you.